யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
மச்சான், இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இதெல்லாம் வேணாம்.
ப்ளீஸ் குட்டிமா, நீ போய் கொடுத்தாதான் டவுட் வராது.
நான் என்னன்னு சொல்லி கொடுக்கறது? நான் கொடுத்தா அவர் வாங்குவாரா? இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதான் அவர் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. இந்த மாதிரி நேரத்தில் நான் அவர்கிட்ட போய் நின்று பேசிட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கும்?
ஏ, இதுவும் அவங்களோட நல்லதுக்காக தானே. ப்ளீஸ் பெர்சி, கொண்டு போய் கூட.
முடியாது மச்சான், என்னால முடியாது. வேணும்னா நீங்களே கொண்டு போய் கொடுங்க.
நான் கொண்டு போய் கொடுத்தா அவன் ஸ்மெல் வச்சே கண்டுபிடிச்சிருவான். நீ கொண்டு போய் கொடுத்தாதான் டவுட் வராது. ப்ளீஸ்டா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா இல்லையா?
சரி, நானே போய் தொலைக்கிறேன், வேற வழி.
அதுதான் என் குட்டிமாங்கிறது. சரி சரி, இந்த ஜூஸை கொண்டு போய் அவன்கிட்ட ஏதாவது சொல்லி கொடுத்துரு. அவன் எப்படியாவது இதை ஃபுல்லா குடிச்சிடணும்.
நான் கொடுத்து அவர் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான், அப்புறம் என்ன பண்றது மச்சான்?
ஏய், உங்களுக்கு தான் ஒருத்தர் பத்தி ஒருத்தர் நல்லாவே தெரியுமே. அவனை எப்படி மாத்தணும்னு உனக்கு தெரியாது?
நீங்க மாமா வேலை பார்க்கறது பத்தாதுன்னு என்ன வேற கூட்டு சேர்த்துருக்கீங்க. இது எங்க போய் முடிய போதோ தெரியல. சரி கொடுங்க. எப்படி ஸ்டார்ட் பண்றது? இதை கொண்டு வந்து வச்சிட்டோம். அவராக குடிச்சா பரவாயில்ல, எப்படி குடிக்க வைக்கிறது?
என்னாச்சு பெர்சி, ஏதாவது என்கிட்ட பேசணுமா?
ம் ஆமாங்க, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமா?
ம் சொல்லு பெர்சி.
என்னை விட அதிகமாக உங்களை யாரும் புரிஞ்சுக்க முடியாது. நான் விரும்பும் போது உங்ககிட்ட சில விஷயங்கள் கவனிச்சிருக்கேன். யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள். ஏதோ விதிவசத்தால் நம்ம பிரிஞ்சிட்டோம். ஆனால் ஏன் ஸ்வேதாவை நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? உங்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் முழுசாக ஏற்றுக்காமல் இருக்க உங்களை எது தடுக்குது? இல்லை நான் உங்கள் முன்னாடி இருக்கிறது தான் பிரச்சனைனா சொல்லுங்கள். நான் இங்கேருந்து எங்கேயாவது தூரமாக போயிடுறேன்.
ஏய், என்ன இப்படிலாம் பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்வேதா நல்ல பொண்ணாதான் இருக்கா. என் அம்மா அப்பாவுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, அவ கிட்ட என்னால் நெருங்க முடியல. அந்த ஒரு செகண்ட் ஓ முகம்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. உன்னை கஷ்டப்படுத்திட்டு நான் என் வாழ்க்கையில எப்படி ஹாப்பியாக இருக்க முடியும்?
ஓ, உங்கள் பிரச்சனை இதுதானே? நான் இப்போ ஹாப்பியாக தாங்க இருக்கேன். நடந்ததெல்லாம் மறந்துட்டேன்.
பொய் சொல்லாத பெர்சி, நீ நடந்ததெல்லாம் மறந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணியிருந்தா இந்நேரம் சந்தோஷமா சிரிச்சிட்டு ஆதியை அக்செப்ட் பண்ணியிருப்ப.
நான் ரொம்ப ப்ராக்டிக்கலான பொண்ணு வினோத். நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன். நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நம்ம கையை விட்டு போச்சுன்னா அது நமக்கானது இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் நீங்களும் எனக்கு. அதனால் நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன். நீங்களும் என்னை பற்றி கவலைப்படாமல் உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க.
முதல் காதல் திரும்ப கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய வரம். உனக்கு அது கிடைச்சிருக்கு. நீ அதை தக்க வச்சுக்கோ பெர்சி. நீயும் எல்லாத்தையும் மறந்துட்டு ஆதி அக்செப்ட் பண்ணிக்கோ. ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டு வருவான்னு பார்த்தா ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு சோக மியூசிக் வாசிச்சுட்டு இருக்கு. விளங்கும். என்ன பெர்சி, நான் சொல்றது செய்விய மாட்டியா?
என்னால் உடனே என் மனசை மாற்றிக்க முடியாட்டியும் நான் இந்த பதிலை உங்களுக்காக சொல்லிதான் ஆகணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் மனசை மாற்றிக்கிட்டு ஸ்வேதாவோட வாழ்க்கையை ஆரம்பிப்பீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறது? நான் சரின்னு சொன்னால் அது மச்சான் காதுலையும் கேட்குமே, அப்புறம் அவருக்கு நம்பிக்கை கொடுத்த மாதிரி ஆயிரும்.
சொல்லு பெர்சி, கேட்கறதுக்கு அமைதியாகவே நிற்கிறேன். நீ எல்லாத்தையும் மறந்துட்டு ஆதி அக்செப்ட் பண்ணிப்பியா மாட்டியா?
ம் சரி, நான் அவரை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் என்னை மறந்துட்டு உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
இப்படி நீங்கள் சரின்னு வாயால் சொன்னால் மட்டும் போதாது. உண்மையாகவே என் பேச்சை நீங்கள் கேட்குறீங்கன்னா, அவளை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னா இந்த ஜூஸை குடிங்க.
ஜூஸா? இந்த நேரத்துலையா? வெளியே வேற மழை பெஞ்சிட்ருக்கு. எனக்கே லைட்டாக கோல்டு வர மாதிரி இருக்கு. வேணாம் பெர்சி.
அப்போது நான் சொன்னதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கல, அப்படிதானே?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்போ எடுத்து குடிங்க. இல்லை இவ நம்ம லைஃப்பில் யாரு, இவ சொல்கிறதெல்லாம் எதுக்கு கேட்கணும்னு நினைக்கிறீங்களா?
என்னது இது? ஜூஸ் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கு. டேஸ்ட் வேற சரியில்லை. ஸ்மெல் வேற வித்தியாசமாக வருது. இது சரக்கு ஸ்மெல் மாதிரி வருதே. சீச்சி, பெர்சி எதுக்காக இப்படி பண்ண போறா? அப்படிலாம் எதுவும் இருக்காது. ம், ஆனால் ஏதோ ஒன்று சரியில்லையே. குடிக்கலைன்னா வேற தப்பாக நினச்சிப்பா. இப்போ என்ன பண்ணுறது? சரி, குடிச்சிருவோம்.
எனக்கு தெரியும் நான் பண்ணுறது தப்பு தான், ஆனால் சாரிங்க, வேற வழி இல்லை. Vinod, are you okay?
ம், ஓகே தான். ஆனால் ஒரு மாதிரி தலையெல்லாம் சுற்றுது, ஒரு மாதிரி இருக்கு. என்னன்னு தான் புரியலை. சரி பெர்சி, நீ கிளம்பு, நான் ரூமுக்கு போகிறேன். இதுக்கு மேலே இங்கே நின்னா சரியாக வராது, நீ கிளம்பு. பயங்கர எஃபெக்ட் இருக்கும். இப்போ இங்கே பெர்சி நிற்கிறது சரியில்லையே. ஏய் பெர்சி, ஏய் இங்கே வாடி. சரி நான் வரேன். தூக்கம் தூக்கமாக வருது. இல்லை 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 இல்லை, தலையெல்லாம் கிறுக்கிறுன்னு சுத்துது.
ஏய் ஏய் ஸ்வேதா, ஏய்.
ஏங்க உங்க பக்கத்துல தானே நிக்கிறேன், இப்படி கத்துறீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு என்ன ஆச்சு? ஆ, என்னானதோ ஏதானதோ ஒன்றும் புரியாமலே அல்லாடுறேன் தள்ளாடுறேன் ஒன்றும் தெரியாமலே.
லூசு மச்சான், இங்க நிக்கிறீங்க, அது அடுத்த உங்க பெட்ரூம். ஜன்னல் வழியா வேடிக்கை பார்க்கறது ரொம்ப தப்பு.
ஏ லூசு, ஊத்தி கொடுத்த சரக்கு வேலை காட்டுதான்னு தெரிய வேணாம்.
அதுக்கு இங்கே நின்று ஃபுல் ஷோ பார்க்க போறீங்களா என்ன?
குடிச்சிருக்கான், வளரும் போது ஏதாவது மாத்திக்கிது வளரிட்டானா, அதனாலதான் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் கிளம்பலாம். ஏய், ஒன்ன தாண்டி
உங்களுக்கு என்னாச்சு? நீங்க இப்படிலாம் நடந்துக்கிற ஆள் இல்லையே, திடீர்னு என்னென்னமோ உளறீங்க. என்னாச்சுன்னு கேட்டா பாட்டெல்லாம் பாடுறீங்க.
அப்படி தாண்டி பாடுவேன். என் பொண்டாட்டி பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி ஓ மனசு என் மனசு இப்போ ஜோடி சேர்க்கிறியே.
ஆமா, சரக்கு அடிச்சிங்களா என்ன?
சிச்சி, சரக்கா? வினோத் ரொம்ப குட் பை, சரக்கெல்லாம் அடிக்கவே மாட்டான். ஆனால் ஒரு ஜூஸ் குடித்தேன், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்துது, ம் என்னென்னமோ பண்ணுது.
இந்த வீட்டில் யாருமே குடிக்க மாட்டாங்களே. மச்சானே இப்போ குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாரு. சரக்கு யார் ஊற்றி வச்சிருப்பா? கண்டிப்பா அந்த ஆரஞ்சு மடையனோட வேலை ஏதாவது இருக்கும். அன்னைக்கு ஜூஸ்ல கலந்து வச்ச மாதிரி இன்னைக்கும் கலந்து வச்சிருப்பான். இவர் எடுத்து தெரியாம குடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏய், ஒன்னை தாண்டி என்ன அப்படியே தள்ளியே நிற்கிற? கொஞ்சம் கிட்ட வாயேன், உன்கிட்ட ஒன்று பேசணும், இங்கே வா.
ஏங்க நீங்க நிதானமா இல்ல, முதல்ல வந்து தூங்குங்க. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்.
இந்த டயலாக்கை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே. ஆ, நீ நிதானமா இல்லை, உன் கால் தரையிலேயே படலை. முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு. ஏ அஞ்சான் தானே?
<laughs> என்ன இப்படி வளர்றாரு? ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சனால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம தான் பிடிச்சு படுக்க வைக்கணும். ஏங்க இப்படி வாங்க.
ஏய் ஏய் ஸ்வேதா.
ஏங்க நீங்க வந்து படுங்க வாங்க.
ஏய், அதெல்லாம் அப்புறம்டி, முதல்ல ரொமான்ஸ், அப்புறம் அதெல்லாம்.
ஏங்க நான் உங்களை தூங்க சொன்னேன்.
போடி போடி கிறுக்குச்சி, ஒன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுட்டு எவனாச்சும் தூங்குவானா?
அதுக்கு
அதுக்கு
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே. நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிப்பருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்த மூலங்களில் ஏன்.
மச்சான், இங்கிருந்து போகலாம். எனக்கு தெரிஞ்சு எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்னு தோணுது.
இரு குட்டிமா, அவன் இன்னும் உளறிட்டே இருக்கான். எப்போ உளறதை நிறுத்துறானோ அப்ப இங்கிருந்து கிளம்பலாம். ஏய் ஸ்வேதா, அழகி, எவ்வளோ அழகு தெரியுமாடி, அழகு சலடி நீ.
ஏங்க, நீங்கள் இன்னைக்கு சரியில்லை, நீங்கள் தூங்குங்க. இல்லைன்னா மார்னிங் எழுந்துச்சு நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க.
நெவர். இன்னைக்கு நான் தூங்குனாதான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இன்னைக்கு இன்னைக்கு உன்கிட்ட என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் கொட்டியே ஆகணும். உனக்கு ஒன்று தெரியுமாடி, எனக்கு ஒன்று சுத்தமாக பிடிக்காது. என்னது இது, ரூட்டு மாறுது? எனக்கு உன்னை ஏன் பிடிக்காது தெரியுமா? நீ என் வாழ்க்கையவே நாசம் பண்ணவ. என் மேலே தேவையில்லாத பழிய போட்டு என் வாழ்க்கைக்குள்ளே வந்தவ. உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்பெல்லாம் உன்னை எனக்கு உன்னை பிடிக்கும்னு சொல்ல முடியலை, பிடிக்காதுன்னு சொல்ல முடியலை. உன்னை எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ ரொம்ப நல்ல பொண்ணு. என் அம்மா அப்பாவை ஓ அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கிற. நீ தங்கோண்டி. ஆனால் ஏதோ ஒரு உறுத்தல் எனக்கு ஒன்று பிடிக்காம பண்ணுது, என்னன்னே தெரியலை. ஆனாலும் சொல்கிறேன், இப்போ என் மனசு உன்னை மன்னிச்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ சொல்கிறேன், நீ அழகிடி, தங்கம். உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டிய பார்க்கவே முடியாது. அவ்வளோ பிடிக்கும் உன்னை. என்னடி இவன் ஒரு நேரம் பிடிக்குங்கிறான் பிடிக்கலங்கிறான், அந்நியன் மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கான்.
மச்சான், என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. அவர் குடிக்காம இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு போயிருக்காது. இப்போ பிடிக்கும் பிடிக்கலன்னு அவளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கும் அதான் ஒன்றும் புரியல. இப்ப என்ன பண்றது பெருசி?
ஆ, இப்போ என்ன பண்றது என்கிட்ட கேட்டா அங்க என்ன நடக்குதோ அதை வேடிக்கை பார்க்க மட்டும்தான் முடியும். நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, தேவையில்லாம சரக்கெல்லாம் ஊற்றி கொடுத்து இப்போ பாருங்க அவர் மாத்தி மாத்தி உளறிட்டு இருக்காரு.
சரி சரி, கொந்தளிக்காத, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியுங்க. சரி நீங்கள் வாங்க தூங்குங்க.
தூங்குறதா? முடியவே முடியாது. இன்னைக்கு என் மனசுல இருக்கிற அவ்வளோத்தையும் உன்கிட்ட கொட்ட தான் போறேன். ஏய், I love you D. I love you so much.
ஏங்க இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் நீங்கள் ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஏதோ குடிச்சிட்டு வளர்னாலும் இது உண்மையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஏய், எவன்டி குடிச்சான்? எவன் குடிச்சான்? I am very steady. I am very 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 steady. இப்போ சொல்கிறேன், I love you. உன்னை பிடிக்காம கல்யாணம் பண்ணியிருக்கலாம், பிடிக்காம உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கலாம். ஆனால் உன்ன மாதிரி ஒருத்தி எவனுக்கும் கிடைக்க மாட்டா. நீ அவ்வளோ அழகு, அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிற. எவ்வளோ எரிஞ்செரிஞ்சு விழுந்தாலும் நீ தான் திரும்ப திரும்ப வர. வேற எவ உன் இடத்துல இருந்திருந்தாலும் இதை பண்ணியிருக்க மாட்டா. I love you, I love you, I love you.
நிஜமா வாங்க சொல்கிறீங்க?
என்னடி நம்பலையா? Let's start our life. என்னடி இப்போ நம்புறியா?
சோ ஏங்க இறக்கி விடுங்க.
I love you D. I love you so much. என் மனசு மாறவே மாறாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒட்டு மொத்தமாக மாற்றிட்ட. இனி எல்லாமே எனக்கு நீதான்.
மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல்.
சத்தியமா நான் தான் சொன்னேன்ல, எப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாத்தியா? இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நம்பிக்கை வந்துருச்சு. சரி வா, இங்கிருந்து கிளம்பலாம். என்னடி நீ சிரிக்காம இப்படி உருன்னு இருக்க? உனக்கு இதுல சந்தோஷமா இல்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
சரி சரி வா, இதுக்கு மேல இங்க நிக்க வேணாம், இடத்த காலி பண்ணலாம். இல்லைன்னா நம்ம தான் பார்க்க கூடாத பாத்துருவோம்.
ஓ முதல்ல இப்படி பேசுறத நிறுத்துங்க. ஆ மச்சான்.
என்ன திண்மை, என்ன வன்மை, எந்த பெண்ணும் அதிசய வெண்கலம் போக போக புரிகின்ற போர்க்களம் ஒன்று செய், இப்போதே உன் நெஞ்சை
பெர்சிமா,
ச சாரி மச்சான், ஏதோ இடி பயத்தில்.
உடையச் செய்.
It's okay பெர்சிமா, I love you Percy.
என்ன சொன்னீங்க? I love you பெர்சியா? அப்ப அவளை நினைச்சிட்டு தான் நீங்க என் பக்கத்துல வந்தீங்களா? அவளை நினைச்சிட்டு தான் என்கிட்ட நெருங்கினீங்களா? உங்க நினைப்பு முழுக்க அவளை வச்சுட்டு தான் இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா? இது எதுவுமே தெரியாத முட்டாளா இருந்துட்டேனே. உங்க மனசு முழுக்க இப்பவும் அவ தான் இருக்கால. நீங்க என்னை வெறுக்கும் போது கூட எனக்கு அவ்வளோ கஷ்டமா இல்லை வினோத். ஆனா இப்படி ஆசையா நெருங்கும் போது அவ பேரு சொன்னீங்க பாருங்க, இப்ப புரியுதுங்க. என்னைக்குமே உங்க மனசுல அவ இடத்த என்னால பிடிக்க முடியாது.
ஏய், என்ன நீ வளரிட்டு இருக்க? நான் அப்படியா சொன்னேன்?
தயவு செஞ்சு வெளியே போங்க.
ஏய், நான் ஏதோ வளரிட்டேன்டி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, இல்லவே இல்லை. நீங்க இப்போ சொன்னதுதான் உண்மை. உங்க மனசு முழுக்க அவ தான் இருந்திருக்கா. அந்த நினைப்புல தான் நீங்க என்ன தொட்டிருக்கீங்க. நல்ல வேளை நமக்குள்ள எல்லாம் நடந்ததுக்கப்புறம் இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்திருந்தா நான் நொறுங்கி போயிருப்பேங்க. இப்பதான் எனக்கு புரியுது. தயவு செஞ்சு வெளியே போங்க.
ஜோ, இப்படி சொதப்பிட்டான். ஏதோ பேரை மாத்தி வளரிட்டான். அதுக்கு இவ வேற இவ்வளோ வருத்தப்படுறாளே. பெர்சி, இப்ப என்ன பண்றது? ஏய், நீ எதுக்காக அழுகுற?
நான் தான் சொன்னேன்ல மச்சான், இதெல்லாம் எதுவும் வேணான்னு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நேரத்தில் என் பேர் அவர் தெரியாம உளறிட்டாரு. இப்போ அவளுக்கு எப்படி இருக்கும்? பேசாம அவங்கள அப்படியே ஃப்ரீயாக விட்டுருந்தா கூட ஏதோ ஒரு நாள் மனசு மாறி இருப்பாங்க. இப்படி ஆயிடுச்சே மச்சான்.
ஏய், அழாத பெர்சி. நான் மட்டும் வேணும்னு இவ பண்ண? ஏதோ தெரியாம அவன் குடிச்சா அவனை மறந்துட்டு அவகிட்ட நெருங்கிடுவான்னு நினைச்சேன். ஆனா இப்படி வளரி தொலைவான்னு சத்தியமா எதிர்பார்க்கல. அழாதடி, நான் பண்ண தப்ப நானே சரி பண்ணிடுறேன். ஏய் ஸ்வேதா, எதுக்குடி எதுக்குடி கோச்சிட்டு போற? ஏய் நில்லடி. ஒடே கிறுக்கு பயலே. மச்சான் பாருடா எப்படி கோச்சிட்டு போறான்னு. இன்னைக்கு என்னென்ன ஆசையோட வந்தேன், இப்படி பண்றாளே. என்னது ஆசையோட வந்தியா? அப்போ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே? I love you love யூன்னு ஒளறி ஒளறி கடைசியில பெருசு பேரை சொல்லி வச்சிருக்க. மச்சான், நான் எங்கடா அப்படி சொன்னேன்? நான் அப்படின்னா சொல்லவே இல்லையே. டேய், கடுப்பை கிளப்பாத.
ஏன் வினோத் இப்படி பண்ணிட்டீங்க?
என்னது இது? என் பொண்டாட்டியில எங்க நின்றுட்டு இருந்தா திடீர்னு பெருசி மாதிரி தெரியுது. அச்சச்சோ, என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். பெர்சி, நீ போயிரு. டேய் நாயே, நாங்களே அவ கோச்சிட்டு போறான்னு சொல்றோம், நீ பாட்டுக்கு நின்றுட்டு இருக்க. அதான் மச்சான் எனக்கும் புரியல. நல்லா தான் பேசிட்டு இருந்தா, திடீர்னு கோச்சிட்டு போறா. எனக்கு வேற தலையெல்லாம் சுத்துது. எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. Good night.
என்ன மச்சான் குட் நைட் சொல்லிட்டு தூங்கிட்டாரு. அவ வேற கோச்சிட்டு போயிட்டா. இப்ப என்ன பண்றது?
அதாண்டி எனக்கும் ஒன்று புரியல. சரி ஒன்று பண்றேன், நீ ரூமுக்கு போ, நான் போய் ஸ்வேதாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன். இவன் குடிபோதையில தான் ஏதோ பேரை மாத்தி உளறி இருப்பான். சரி நீ ரூமுக்கு போ, நான் ஸ்வேதாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன்.
ம் சரி.
உன்னை விட்டு நான் போமாட்டேன், ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
என்னாச்சு?
மச்சான் எல்லாமே மாறிடும் நினைச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா அவர் மனசுல எப்படி அது இடம் பிடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, எப்பவுமே அவர் மனசுல பெருசி ஒருத்திக்கு தான் இடம்.
ஏய் அப்படிலாம் இல்ல, வினோத் மாறிட்டான்.
ஆறு மாசம் ஆறு மாசம்னு சொல்லிட்டே இருப்பாரு. இன்னும் ரெண்டு மாசத்துல அவரை விட்டு போறதுக்குள்ள எப்படியாவது அவர் மனசை மாத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா அது முடியாமையே போயிருச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மச்சான், நான் எப்பவுமே அவர் மனசுல இடம் பிடிக்க முடியாது. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அவருக்கு டிவோர்ஸ் கொடுத்துடலான் இருக்கேன். அவர் நினைச்ச மாதிரியே அவ கூடயே அவர் வாழ்ந்துட்டு போட்டும். நான் இங்கிருந்து கிளம்ப போறேன் மச்சான்.
ஏய் லூசு மாதிரி எதுவும் உளறிட்டு இருக்காத. அவன் ஏதோ குடிச்சிருக்கான், அதனால ஏதோ பேரை மாத்தி சொல்லிட்டான், அவ்வளவுதான். ஆனா அவன் மனசு முழுக்க நீ மட்டும்தான் இருக்க.
இல்லை மச்சான், நீங்க சொல்றது எல்லாமே பொய்.
ஸ்வேதா சொல்றத கேளு, அவன் மனசு நல்லாவே மாறிடுச்சு. ஏதோ போதையில பேரை மாத்தி உளறிட்டான், அதை தவிர அவன் மனசுல எதுவுமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. நாங்க ரெண்டு பேரும் காஃபி ஷாப்ல வச்சு பேசும்போது ஸ்வேதாவை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா அவகிட்ட நெருங்கிறதுக்கு ஏதோ ஒன்று தடுக்குதுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அதனாலதான் அவனை குடிக்க வச்சாவது உங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துடலாம்னு நினைச்சேன். ஆனா இப்படி சொதப்போன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, அவன் மனசுல இருக்கிற காதல நாங்க வெளிக்கொண்டு வரோம். தயவு செஞ்சு அழாத, போய் தூங்கு ஸ்வேதா.
இல்லை மச்சான், நீங்க சொல்றத நான் நம்புறதாவே இல்லை. எனக்கு நல்லா தெரியுது அவர் மனசு இன்னும் கொஞ்சம் கூட மாற போறதில்ல. எந்த மாதிரி நேரத்தில் அவர் பேர் சொல்லிட்டாரு, எனக்கு நினைச்சாலே அருவருப்பா இருக்கு மச்சான். எந்த ஒரு பொண்டாட்டியாலையும் இப்படி ஒரு விஷயத்தை தாங்கிக்க முடியாது. இது வரைக்கும் அவர் மனசை எப்படியாவது மாத்திரலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் அவர் பேர் சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
ஏய் அதான் சொல்றேன்ல, அவன் குடிக்காம இருந்திருந்தா கண்டிப்பா நிதானமா இருந்திருப்பான். மனசுல இருந்து எதுவும் வந்திருக்காது ஸ்வேதா.
இல்லை மச்சான், அவர் குடிச்சனால தான் மனசில் இருக்கிறது எல்லாமே வெளியே வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. ஏங்க தூங்கலையா?
இல்ல பிரியா, ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு தூங்கலான்னு பாக்குறேன்.
ஓ, அப்புறம் வீட்டுக்கு யுவன் வந்திருக்கான். வெளியே ரொம்ப மழை பெய்யறனால இங்கேயே தங்க சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஓ அப்படியா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்கள் தங்கச்சி யுவனும் லவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இங்கே அவன் தங்குறதுல எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளியே வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அவனை அனுப்பிட்டு நீங்க பயந்துட்டே இருக்கிறதுக்கு அவன் இங்கே தங்குறது பெட்டர் தான்.
ம் சரிங்க. சரி, நீங்கள் நேரத்தோட படுங்க.
ஏன் பிரியா, கீழே உங்ககிட்ட அம்மா பேசிட்டு இருந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. உன்னை சங்கடப்படுத்துற மாதிரி எதுவும் பேசலல?
சேச்சா, அப்படிலாம் எதுவும் சொல்லலை.
ம் சரிங்க பிரியா. எங்க கல்யாணம் முடிஞ்ச கையோட உங்களை ஏதாவது சொல்லி சங்கடப்படுத்திடுவாங்களோன்னு நினச்சேன். நல்ல வேலை. சரி, எனக்கு ஒர்க் முடிஞ்சிருச்சு, நான் தூங்குறேன். Good night. நீங்களும் எதை பற்றியும் யோசிக்காம நிம்மதியாக தூங்குங்க. இனிமே உங்களுக்கும் லட்சுவுக்கும் எப்பவும் துணையாக நான் இருப்பேன். இனிமே நிம்மதியாக இருங்க.
அம்மா, தூங்க போறேன்னு சொல்லிட்டு எங்கே போறீங்க?
தூங்குறதுக்கு தான் சோஃபால இடம் இருக்குல்ல, நான் அங்கே தூங்கிக்கிறேன்.
இங்கே தான் இவ்வளோ இடம் இருக்கே, இங்கே தூங்குங்க.
இல்லை, உங்களுக்கு அது கம்ஃபர்ட்டாக இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கேயே படுங்க. என்னை சங்கடப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தானே நீங்கள் எந்திரிச்சு போறீங்க. எனக்கு இதில் எந்த சங்கடமும் இல்லை, நீங்கள் இங்கேயே படுத்து தூங்குங்க.
இல்லை பிரியா, அது
அட வாங்குங்க.